கலெக்ஷன்ஸ் வந்து கிராண்டாக கொண்டு வாங்க, பெரியவங்களுக்கு மட்டும் தான் கொண்டு வரீங்கன்னு. ஆமாங்க, விஆர் ஃபேஷனில் இந்த தடவை கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்க்கு தாறுமாறான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இறக்கிருக்காங்க. செலிபிரிட்டி குவாட் செட்ங்க இது. ஸோ இதெல்லாமே நல்ல ஒரு பிராண்டட்ல இருக்கக்கூடிய செலிபிரிட்டி வியர் பண்ணுற மாதிரியான ஒரு குவாட் செட் தான். ஸோ எவ்வளோ க்யூட்டான நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய குவாட் செட். இந்த ஆஃபர் என்ன ஆஃபர் அப்படின்னு தானே கேட்குறீங்க, எத்தனை நாளைக்கு அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஜஸ்ட் ஒன் வீக் ஆஃபர் தான். அதாவது உங்களுக்கு ஜனவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. வேற லெவலில் இந்த ஆஃபர் எல்லாமே நல்ல ஒரு கிராண்டான ஒரு ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ்ங்க இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், welcome to Gayu Madurai shopping. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட தான் வந்திருக்கோம். எல்லாருமே கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோவும் கூட. ஆமாங்க, விஆர் ஃபேஷன்லேருந்து பொங்கலுக்காக தரமான ஒரு கலெக்ஷன்ஸாக வந்து இறக்கியிருக்காங்க. எந்த ஒரு கலெக்ஷன்ஸாக இருந்தாலுமே, அதாவது எந்த ஒரு ஷாப்பில் நீங்கள் போனீங்கனாலுமே இந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து டெஃபினெட்லி உங்களால் பார்க்க முடியாது. அந்த மாதிரியான சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸில் பார்க்குறாங்க, காமிச்சிட்டு இருக்காங்க. கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், அடல்ட் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், குவாட் செட் கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் ஒரு பெரிய பெரிய ஷோரூம், மால் இங்கெல்லாம் போறீங்கன்னா அங்கே இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் டு தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து டூ டபுள் நைனுக்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ். அண்ட் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து லிமிடெட் ஆஃபர்ஸ்ங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜனவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும் தான். ஃபேஷன்ல இந்த மாதிரி வந்துட்டு இது வரைக்கும் நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து கிராண்டா கொண்டு வாங்க, பெரியவங்களுக்கு மட்டும் தான் கொண்டு வரீங்கன்னு. ஆமாங்க, விஆர் ஃபேஷன்ல இந்த தடவை கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்க்கு தாறுமாறான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இறக்கிருக்காங்க. இங்க பாருங்க, கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்ல கிராண்ட் ட்ரெஸ் கல கலெக்ஷன்ஸ்ங்க. இப்போ பெரியவங்க அம்மாமார்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. இப்போ விஆர் ஃபேஷன்லுமே கிட்ஸுக்கு வந்து நீங்க வந்து சூப்பரான ட்ரெஸ்ஸஸ் இந்த மாதிரி எடுக்கலாம். அண்ட் அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து எட்டு வயசுலேருந்து உங்களுக்கு வந்து பதினாறு வயசு குழந்தைங்க வரைக்குமே உங்ககிட்ட வந்து ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ செம்மையா இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து எட்டு வயசுலேருந்து உங்களுக்கு வந்து பதினாறு வயசு வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் என்ன ஆஃபரில் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதை எடுத்தாலுமே ஜஸ்ட் டூ டபுள் நைன் அந்த ஒரு ஆஃபரில் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறீங்கல்ல, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி குவாட் செட்ங்க இது. ஸோ இதெல்லாமே நல்ல ஒரு பிராண்டட்ல இருக்கக்கூடிய செலிபிரிட்டி வியர் பண்ணுற மாதிரியான ஒரு குவாட் செட் தான். ஸோ எவ்வளோ க்யூட்டான நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய குவாட் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்காக பொங்கலுக்காக இறக்கி இருக்கக்கூடிய செம்ம கிராண்ட் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தலாம். உங்களுக்கு வந்து M to double X L size வரைக்கும் இருக்கு. அண்ட் ஃபேப்ரிக் பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான ஒரு ஃபேப்ரிக்ங்க. நல்ல ஒரு கோல்டன் ஃபாயில் பிரிண்டட்லாம் கொடுத்து உங்களுக்கு வந்து நெக் அந்த மாதிரி வந்துட்டு பெல்ட்லாம் கூட கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம லுக்காக இருக்கு. M to double X L size வரைக்கும் இருக்கு. நான் இப்போ காமிக்கிறது உங்களுக்கு வந்து எக்ஸல் சைஸ் காமிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பொங்கலுக்காக செம்மையான கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். இது பாருங்க, அழகான ஒரு எல்லோ கலர் நெக் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரியான ரவுண்ட் நெக் பேட்டர்னில் இந்த மாதிரியான ஒரு த்ரெடட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஜமிக்கிஸ் ஒர்க் ஆல்சோ. நீங்கள் பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸுமே கலர்ஸ் எல்லாமே நம்மள நல்ல டோட்லி டிஃப்ரெண்ட் கலர்ஸாக இருக்குங்க. செம்மையான கலர்ஸாக இருக்குது இது எல்லாமே. அண்ட் ஹிப்பில் வந்துட்டு பெல்ட் கொடுத்துருக்காங்க. பின்னாடி நாட் பண்ணிக்கிறதுக்கு கூட கொடுத்துருக்காங்க பாருங்க.
அண்ட் பார்க்குறதுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து லுக் வைஸ் வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் வியர் பண்ணக்கப்புறம் செம்ம சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த கலர்லாம் பாருங்களேன், டோட்டலி ரொம்ப அழகான ஒரு கலருங்க. இது எல்லாமே M to double X L size வரைக்கும் இது எல்லாமே லிமிடெட் ஆஃபர் தான். நீங்கள் ஒரு பெரிய பெரிய ஷோரூம் போகிறீங்க அப்படின்னா, ஒரு பெரிய பெரிய பொட்டிக் போகிறீங்கன்னா அங்கே என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குமோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராண்ட் நெக் கலெக்ஷன்ஸு. இதே மாதிரி கிட்ஸ் கலெக்ஷன்ஸுமே இருக்குது. ஸோ வந்து டிஃப்ரெண்ட் கலர் இருக்கும், டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கும். நீங்கள் அம்மா பொண்ணு ரெண்டு பேர் வரீங்கன்னா ஒரே மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். கலர் மட்டும் தான் வேரியேஷன் இருக்கும். அண்ட் இங்கே பாருங்கள், ஃபேப்ரிக்கை பொறுத்தவரை ரொம்ப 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 சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்காக இருக்குது. அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேனல்லாம் கொடுத்து உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ போடுறதுக்கு நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளார் கிடைக்கும். அந்த அளவு அழகான ஒரு குர்த்திஸ்மே கூட. நெக் பேட்டர்னில் மிரர் அண்ட் வந்து இந்த மாதிரியான த்ரெடட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அது அடுத்து அதுலேயே வந்துட்டு நல்ல golden foil print out work கொடுத்துருக்காங்க பாருங்க. இது அழகான ஒரு எல்லோ கலர். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து டூ டபுள் நைன் மட்டும்தாங்க இந்த செட்ஸ் எல்லாமே. பாருங்க, டூ டபுள் நைனுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. இந்த க்ரீன் கலருமே கூட எல்லாமே நல்ல ஒரு பிராண்டட் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய குர்த்திஸ் தான். அண்ட் அடுத்து பார்க்குறது இந்த கலர் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த குர்த்திஸ்லுமே நல்ல உங்களுக்கு வந்து பேனல் பேனலாக கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கறனால நம்ம வியர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஃப்ளார் இருக்கும். இங்கே பாருங்க, எந்த அளவு வந்துட்டு நல்ல ஒரு அகலமான ஒரு குர்த்திஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த கலர் பாருங்க, இதுவுமே ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தாங்க. டூ டபுள் நைனுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இதுவுமே ஜஸ்ட் டூ டபுள் நைன் தான். இந்த கலர் காம்பினேஷன் பார்த்தீங்களா, செம்ம சூப்பராக இருக்குல்ல. அந்த நெக் பேட்டர்னில் அந்த ப்ளூ அண்ட் எல்லோ இந்த பிங்க் கலர் காம்பினேஷனுக்கு அடி டக்கராக இருக்குது. இந்த பிரிண்ட் அவுட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கேரண்டி தான். நிறைய பேர் கேட்பீங்க விஆர் ஃபேஷனில் நீ ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கான்னு. டெஃபினெட்லி கிடையாது. நீங்கள் நேரில் வந்து மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். வீட்டில் வந்து வியாபாரம் பண்ணுறீங்க, ஒரு கடையை வச்சுருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு தாராளம் நீங்கள் அழகாக நீங்கள் வந்து சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணலாங்க. ஏன்னா இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸை விட கம்மியான ஒரு ப்ரைஸில் சிங்கிள் பீஸ் வந்து நம்மளோட விஆர் ஃபேஷனில் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க. அண்ட் இந்த ப்ளூ கலர் காம்போ பாருங்க, ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு இதுவுமே செம்மையாக இருக்குது. அண்ட் இந்த கலர் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுவுமே ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். டூ பீஸா?
ஷால் ஷால்.
ம்
இது என்ன ஜார்ஜெட்டா?
ஆமாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா two piece set collections. Two piece set கலெக்ஷன்ஸில் இதுவுமே நமக்கு வந்து டூ டபுள் நைன் ஆஃபரில் தான் கொடுத்துருக்காங்க. வித் ஷாலோட கொடுத்துருக்காங்க. ஷாலோட லென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு லென்த்தாகவே இருக்குது பாருங்க. ஸோ நல்ல ஒரு ஒன் ஃப்ளீட்டாக இது பண்ணி முன்னாடி வந்து நம்ம இப்படி வச்சுக்கிற மாதிரியான ஒரு அளவு, அந்த அளவு வந்து உங்களுக்கு வந்து ஷால் வந்து நல்ல லென்த்தியான ஷாலில் இருக்குது. வித் லைனிங்கோடையே நமக்கு வந்துடுது இந்த ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில். அண்ட் அடுத்து அந்த இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு வந்து வேறு கலர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே ஜஸ்ட் டூ டபுள் நைன் தான். M to double X L size வரைக்கும் இருக்குது. வாவ், இந்த ரெட் கலர் பாருங்களேன், இது பார்க்கறக்கே அடி டக்கராக இருக்குல்ல. ஸோ நான் வச்சு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு வந்து கீழே நமக்கு கீழே வரைக்குமே அந்த ஃப்ளோர் டச்சு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவு வரைக்குமே இருக்குது டூ பீஸ். அண்ட் இந்த ரெட் கலரில் உங்களுக்கு வந்து ஷாலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பேர்ல் வச்சு ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. நெக்லேயுமே அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு இந்த ரெட் கலர் வித் துப்பட்டாவோட வரக்கூடிய இந்த கலெக்ஷன் செம்ம சூப்பராக இருக்குது. இந்த ஒரு ப்ரைஸ்க்கு அன்பிலீவபிள்ங்க.
இங்கே பார்த்தீங்களா, இந்த கலருமே செம்ம சூப்பரான கலெக்ஷன் கலருங்க இது. அண்ட் நெக் பேட்டர்னில் இந்த மாதிரியான பாம் பாம் கொடுத்து ரொம்ப சிம்பிளாக நீட்டான ஒரு லுக்லேயுமே கொடுத்துருக்காங்க. வாவ், நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன்ஸ் வச்சு செம்மையாக இருக்குது பாருங்கள். இதுவுமே எல்லாமே நமக்கு வந்து ஜார்ஜெட் ஃபேப்ரிக் அப்படின்னாலே நமக்கு லைனிங்கோட தான் வரும். இதுவுமே லைனிங்கோட தான் இருக்குது. பிளாக் கலரில் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல இது. நெக் பேட்டர்ன் நல்லா அந்த பாம் பாம் வச்சு ரொம்ப சிம்பிளாக நீட்டான ஒரு டிசைனில் இருக்குது. இங்கே பாருங்க, இதுவுமே டூ டபுள் நைன் தானா, நல்லா இருக்கு. நெக் பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு அடி டக்கராக இருக்குங்க இது பார்க்கறதுக்கே. அண்ட் அதுலேயே வந்துட்டு இன்னொரு கலர் இருக்கு பாருங்க. இதுவுமே ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான், இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். அண்ட் இங்கே பாருங்க, இதுவுமே டோட்டலி டிஃப்ரெண்ட் கலர். பார்க்கறதுக்கே இந்த கலர் அவ்வளோ நல்லா இருக்கு. இதை நம்ம போட்டதுக்கப்புறம் நம்மளோட ஃபேஸை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். எந்த நேரத்தில் இருக்கவங்களுக்கும் போட்டாலுமே இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாவ், எல்லோ டூ டபுள் நைனுக்கு செம்மையாக இருக்குது. நெக் பேட்டர்ன் பாருங்களேன். இதெல்லாம் வந்து டூ டபுள் நைனுக்கு இம்பாசிபிள் ப்ரைஸுங்க. ஃபேப்ரிக் நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் நேரில் வந்து நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணி நீங்கள் பாருங்கள். இந்த ப்ரைஸுக்கு வந்து அன்பிலீவபிள். இங்கே பாருங்கள், இதுவுமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து டூ டபுள் நைன் தான். ஒரு வெஸ்டர்ன் வியர் லுக் இருக்குங்க. ஸோ நீங்கள் இதை போடும்போது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் வியர் லுக் இருக்கும். உங்களுக்கு வந்து ஹிப்பில் வந்துட்டு இந்த மாதிரி நாட் பண்ணிக்கிறதுக்கு பெல்ட் ஆப்ஷன்ஸ், பட்டன்ஸ்லாம் கூட கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். அண்ட் இங்கே பாருங்கள், இதுவுமே டூ டபுள் நைன் ஒரு ஆலியா கட் நெக் பேட்டர்னில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு ஒயிட் கலரில் பார்க்குறோம். இதுவுமே டூ டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே எல்லாருமே இது வரைக்கும் கேட்டுட்டு இருந்த கலெக்ஷன்ஸ் தான். ஆமாங்க, கிட்ஸுக்கு ஏங்க இறக்க மாட்டீங்க இந்த மாதிரியான கிராண்டான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் இதுவுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் டூ டபுள் நைன். ஒரு நிமிஷம், டூ டபுள் நைன் தானே? ஓகே. அண்ட் கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்ல நம்ம இப்போ பார்க்க போகிறது எல்லாமே ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு மட்டும் தான் பார்க்குறோம். பொங்கலுக்காக எவ்வளோ கிராண்டான லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பாருங்க. அண்ட் வித் ஹெப் ஹிப் பெல்ட்டோட வந்துருது. நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஜமிக்கிஸ் ஒர்க் வச்சு செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து எயிட் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு வந்து சைஸஸ் வந்து இருக்குது. எட்டு வயசு குழந்தைங்கள்லேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்குமே நீங்கள் வந்துட்டு இதில் வந்து சைஸஸ் வந்து இருக்குது. அண்ட் அதுலேயே வந்துட்டு நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபேப்ரிக் எல்லாமே அவ்வளோ சூப்பரான ஒரு ஃபேப்ரிக், ஒரு சில்க் ஃபேப்ரிக் இருக்கும்ல, ஸோ அந்த டைப்பில் இப்போ என்ன ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய இருக்கோ ஸோ அந்த ஒரு ஃபேப்ரிக்ல தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு அடி டக்கராக இருக்குது. கிட்ஸ் கலெக்ஷன்ஸில் இது வரைக்கும் நம்ம விஆர் ஃபேஷனில் இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பாருங்களேன். நல்ல ஒரு ஷைனிங்கான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய அந்த விசித்ரா மெட்டீரியல் நல்ல ஒரு ஷைனிங்கான லுக் இருக்கும்ல, ஸோ அதே மாதிரியான கலெக்ஷன்ஸு நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு. சூப்பரா இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு என்னோட பொண்ணுக்கு போட்டா செம்ம சூப்பரா இருக்கும். அவ வந்திருந்தாங்கன்னா டெஃபினெட்லி இதெல்லாம் பார்த்துருந்தா விட்டுருக்க மாட்டா. இந்த ஒரு ப்ரைஸுக்கு நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நெக் பேட்டர்ன்லாம் நல்ல சூப்பரான ஒரு ஒர்க் கொடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு உங்களுக்கு வந்து எட்டு வயசு குழந்தைங்கள்லேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்குமே உங்களுக்கு வந்து விஆர் ஃபேஷனில் இப்போ பொங்கலுக்காக செம்மையான கலெக்ஷன்ஸாக வந்து இறக்கியிருக்காங்க. இங்கே பாருங்க டூ டபுள் நைனுக்கு. அண்ட் இதெல்லாம் வந்துட்டு எலாஸ்டிக்ல அந்த பவு டைப்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸ்லீவ்ல வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான், வேற லெவலில் இருக்கு. அண்ட் இங்கே பாருங்களேன், இது வந்து கலர் சூப்பராக இருக்கா? இந்த இதில் என்ன ஒரு ஹைலைட்னு கேட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து சில்வர் ஃபாயில் அந்த டாட்டட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பின்னாடி நாட் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோப் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஃப்ரண்ட்லேயுமே நமக்கு வந்து ரோப் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்லீவ் வந்து three four sleeve, just two double nine. இதுவுமே ஜஸ்ட் டூ டபுள் நைன். இப்போ பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்துட்டு கலர் பார்க்குறீங்க. நம்ம பார்க்குற எல்லாத்துலேயுமே கலர் ஆப்ஷன்ஸுமே இருக்குது. நீங்கள் நேரில் வரும்போது இன்னும் வேறு கலெக்ஷன்ஸ், இன்னும் வேறு கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதுவுமே just two double nine. Kids கலெக்ஷன்ஸில் நீங்கள் பார்க்குற எவ்வளோ கிராண்டான ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸாக இருந்தாலுமே ஜஸ்ட் டூ டபுள் நைன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியே உங்களுக்கு அந்த ஓப்பன் டைப்பில் உங்களுக்கு நமக்கு இந்த மாதிரியான ஒர்க் பண்ணியிருப்பாங்க பார்டரில். அண்ட் ஸ்லீவ்லேயுமே இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. டூ டபுள் நைனுக்கு அடி டக்கராக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவுமே just two double nine. Neck pattern பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, வித் ஹிப் பெல்ட்டோடயே வந்துடுது. வாவ், ஒயிட் கலர் செம்மையாக இருக்குது. நம்ம குட்டி குழந்தைங்களுக்கு எது போட்டாலுமே, பெண் குழந்தைங்களுக்கு எது போட்டாலுமே அழகு தான். அதுவும் இன்னைக்கு விஆர் ஃபேஷனில் கிட்ஸுக்காக கொண்டு வந்து இருக்கிறது சீரியஸ்லி செம்ம கலெக்ஷன்ஸ்ங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து விசித்திரா மெட்டீரியலில் உங்களுக்கு வந்து பின்னாடி not not பண்ணிக்கிற மாதிரியான ரோப் ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்னுமே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. அண்ட் இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குல்ல. இதெல்லாமே எட்டு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்குமே வியர் பண்ணிக்கிற மாதிரியான சைஸஸில் இருக்குது. அண்ட் இந்த ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு வந்து ஜனவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும் தான் போயிட்டு. நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். கிட்ஸ் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு வயசுலேருந்து பதினஞ்சு வயசுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். பெரியவங்களுக்கு மட்டும்தான் த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான். நாங்கள் வந்துட்டு சின்ன குழந்தைங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விஆர் ஃபேஷனில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ் வந்து க்யூட்டான ஒரு டாப்ஸ். அண்ட் இதுக்கு வந்து வியர் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஷால் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஷாலுமே குழந்தைங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் பிளேட் ஷாலாக வியர் பண்ணிக்கிற மாதிரியான, இல்லை இந்த இந்த கழுத்தை ஒட்டி போடுவாங்கல்ல அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து த்ரீ பீஸ் உங்களுக்கு வந்து tops, shawl and plus pant சேர்த்தே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து டூ டபுள் நைனுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். அண்ட் வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டு வயசு குழந்தைங்கலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் இருக்குது. இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். ஜனவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இந்த கலெக்ஷன்ஸுமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து டூ டபுள் நைன் மட்டும்தான். கிட்ஸ் கலெக்ஷன்ஸில் டுவெல் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது எல்லாமே limited offer. Kids collections next இது மாதிரி வருமான்னு கேட்டால் டவுட்டு தான். ஸோ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சீக்கிரம் வந்துட்டு நீங்கள் வந்து பை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுமே வந்துருங்க. அண்ட் பொங்கலுக்காக செம்மையான கலெக்ஷன்ஸ். இன்னும் பொங்கலே வர்றதுக்கு இன்னும் நாள் இருக்குது. பட் வந்து அதுக்குள்ளே நிறைய கிராண்டான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இன்னும் நாள் நெருங்க நெருங்க இன்னும் கிராண்டான கலெக்ஷன்ஸ் வந்துட்டே தான் இருக்கும் நம்மளோட விஆர் ஃபேஷன்லேருந்து. ஜஸ்ட் டூ டபுள் நைன் தான். ஷால் வந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. ஷால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கோல்டன் ஃபாயில் பிரிண்டட் ஒர்க்லாம் கொடுத்து செம்ம சூப்பராக கொடுத்துருக்காங்க. த்ரீ பீஸ் செட்டுமே சேர்த்து ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான்.
அண்ட் இந்த கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யூனிக்கான ஒரு கலர் இது. ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், எப்படி இருக்கீங்க? சூப்பராக
நல்லா இருக்கும்.
சூப்பர்.
இருக்கும்.
ஓகே, உங்கள் நேம் என்னடா?
மீனா.
மீனா. உங்கள் name?
Monisha.
Okay Monisha. Okay super. And வந்து இவங்க நீங்கள் வியர் பண்ணியிருக்கிறது என்ன செட்ன்றதை சொல்லிடுங்க.
இது வந்து கோட் செட்ஸு.
ஓகே.
ஸோ வேறு எங்கேயுமே போட முடியாத அளவுக்கு நம்ம விஆர் ஃபேஷனில் இன்னைக்கு போட்டிருக்கோம்.
ம்
லைக் எப்படின்னா, நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் அப் டு அந்த மாதிரி தான் இந்த மாதிரி குவாலிட்டியானது பர்ச்சேஸ் பண்ண முடியும்.
ம்
பட் நம்ம விஆர் ஃபேஷனில் இந்த டைம் உங்களுக்காக ஒரு ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். அது நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ அதை தான் விஆர் பண்ணியிருக்கோம்.
சூப்பர். எப்படி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஸோ இது ரொம்ப பிராண்டட், இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. பிராண்டட் டாப் இந்த ப்ரைஸிங்க்கு எங்கேயுமே கொடுக்க முடியாது. அண்ட் டிசைனுமே பாருங்கள், அவ்வளோ எலகெண்ட்டாக பியூட்டிஃபுல் லுக் கொடுக்குது. ஸோ வியர் பண்ணியிருக்கிறதுக்கும் சூப்பராக இருக்குது.
எஸ், சூப்பர். ஓகே, ஸோ இப்போ இவங்க வியர் பண்ணியிருக்க மாதிரியான குவாட் செட்ஸ் எல்லாமே பார்த்துடலாமா? இந்த கேர்ள்ஸ் வந்து வியர் பண்ணியிருந்தாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான குவாட் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான குவாட் செட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய பெரிய மால் ஷோரூம் அங்கெல்லாம் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே தான் இந்த மாதிரியான ஒரு பிராண்டட் குவாட் செட் பார்க்க முடியும். அங்கே ப்ரைஸ்லாம் என்ன ப்ரைஸுங்க இருக்கும்? ஒரு eight hundred nine hundred thousand அந்த ரேஞ்ச் இருக்கும்ல. பட் நம்மளோட விஆர் ஃபேஷனில் த்ரீ டபுள் நைன் மட்டும் தான் கொடுக்குறாங்க. இது எல்லாமே லிமிடெட் ஆஃபர் மட்டும் தான். திரும்ப இந்த மாதிரியான ஆஃபரில் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வருமான்னு கேட்டால் டவுட் தான். ஸோ இந்த ஆஃபர் எல்லாமே நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குவாட் செட் கலெக்ஷன்ஸ்ல உள்ள உங்களுக்கு வந்து நெக் பேட்டர்ன் வந்து டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு four to five varieties of வந்து டிசைன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கலர்ஸ்லாம் எவ்வளோ க்யூட்டாக நல்ல யூனிக்காக இருக்குன்னு பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பேண்ட் பாருங்களேன், நல்ல ஒரு எலாஸ்டிக் கொடுத்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிராண்டட். டெஃபினெட்லி இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒரு மால் அங்கே மாதிரி போகிறீங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஈவன் நீங்கள் ஒரு ஹோல்சேல் மார்க்கெட் போகிறீங்க, ஒரு ஒரு வியாபாரத்துக்கு வாங்குறீங்க அப்படின்னா கூட இந்த ஒரு ப்ரைஸில் தரமாட்டாங்க. பட் நம்மளோட விஆர் ஃபேஷனில் சிங்கிள் பீஸ்க்கு வந்து நமக்கு வந்து ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு மட்டுமே கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் எம் டூ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்குது. குவாட்செட் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குங்க. பார்க்குறத விட இதை வியர் பண்ணக்கப்புறம் அவங்க அதோட லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த கேர்ள்ஸ் வியர் பண்ணியிருக்கிறத பார்த்துருப்பீங்க, அவங்க சொன்னதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போட்டிருக்கிறது அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க மீனா இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த ஒரு இதுதான் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு போட்டிருக்கும் போதே அது பார்க்கறதுக்கே வந்துட்டு அவங்களோட ஃபேஸை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காமிச்சிச்சு. பர்சனலி அந்த கலருமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. M to double X L size வரைக்கும் இருக்குது. குவாட் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் இந்த மாதிரியான பட்டன்ஸ் வச்சிருக்கு. அந்த ஃபுல் டைப்லேயும் பார்த்தாலே அந்த மாதிரி இருக்குது. அண்ட் ஸ்லீவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபோல்ட் பண்ணி ஸோ இந்த மாதிரி ஒரு பட்டனும் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. அண்ட் அதுலேயே வந்துட்டு colour options and designs options நிறையவே இருக்குது. விஆர் ஃபேஷனில் நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஆன்லைன் ஃபெசிலிட்டி விஆர் ஃபேஷனில் கிடையாது. அண்ட் இங்கே பாருங்கள், ஃபேப்ரிக் டச் பண்ணுறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க ஃபேப்ரிக் சீரியஸ்லி. நீங்கள் பாருங்களேன், இந்த கலர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம சூப்பராக இருக்குது இந்த குவாட்செட்ஸு. குவாட்செட்ஸில் இந்த ஒரு ப்ரைஸுக்கு தர்றது அன்பிலீவபிள்ங்க. அந்த மாதிரியான ஒரு ப்ரைஸும் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு ஃபேப்ரிக்லேயுமே கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குல்ல. அண்ட் வந்து உங்களுக்கு வந்து பேண்ட்டுமே நல்ல ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு பேண்ட்லேயுமே இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, நல்ல ஒரு கிராண்டான ஒரு நம்ம பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கலாம், பட் வியர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரிச்சான ஒரு லுக்கில் இருக்கும். அண்ட் இங்கே பாருங்கள், இந்த கலருமே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இங்கே பாருங்க, டோட்லி டிஃப்ரெண்ட் கலருங்க இது. செம்ம சூப்பராக இருக்குது இந்த கலரு. அண்ட் இதோட நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து we neck பேட்டர்னில் இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. ஃபேப்ரிக்காகவே நீங்கள் வாங்கலாம். இதெல்லாம் வந்துட்டு நல்ல ஒரு கிராண்டான ஒரு ஷோரூமில் இருக்கக்கூடிய பீசஸ்ங்க. பட் நம்மளோட விஆர் ஃபேஷனில் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து த்ரீ டபுள் நைனுக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ மோனி வந்து வியர் பண்ணியிருந்தாங்களே, ரெண்டு கேர்ள்ஸ் வியர் பண்ணதில் மோனி வந்து பிளாக் கலர் வியர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது பார்க்கறதுக்கே செம்ம சூப்பராக இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப்ஸு அண்ட் இது வந்து பேண்ட்டு. இது வந்து டாப்ஸு அண்ட் இது வந்து பேண்ட். ஓகேவா? ஸோ வந்து மோனி வந்து வியர் பண்ணியிருக்கிறது செம்ம சூப்பராக இருந்தது. அண்ட் ஃபேப்ரிக் வந்து டச் பண்ணி பார்க்கும்போதே எனக்கு தெரியுது மோனி சொன்ன வார்த்தை வந்துட்டு கரெக்டுன்னு. வியர் பண்ணியிருக்க ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்கல்ல. இங்கே பாருங்க, இதுவுமே குவாட்செட்ஸ் தான். குவாட்செட்ஸ் வந்து இது வரைக்கும் நம்ம வந்து விஆர் ஃபேஷனில் நம்ம காமிச்சோம் இல்லையா? ஸோ நீங்கள் நேரில் வரும்போது இன்னும் விட அடுத்தடுத்து வந்து கலெக்ஷன்ஸ் வந்து டூ டேஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் நேரில் வரும்போது அப்போ என்ன குவாட்செட்ஸ் இருக்குமோ அதை கூட நீங்கள் பை பண்ணிக்க. விஆர் ஃபேஷனில் இருக்கக்கூடிய இவங்களோட ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வேறு எங்கே தேடினாலும் வாங்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம காமிச்சிருக்கோம். ஜனவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும் தான் ஆஃபர். இந்த ஆஃபரை வந்து எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக வந்து மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும் விஆர் ஃபேஷனில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.